வணக்கம் Kumbakonam மக்களே. இன்னைக்கு Kumbakonam த்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா செட்டிமண்டபம். செட்டிமண்டபத்திலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா 5 தலைப்பு வாய்க்கால். இந்த 5 தலைப்பு வாய்க்கால்லேருந்து ரொம்ப பக்கத்தில் உள்ள ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. புது வீடு, அதாவது புதுசாக கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. சூப்பர் ஏரியா, நல்ல லொக்கேஷனும் கூட. இந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு எது ரொம்ப பக்கம்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் ரொம்ப பக்கம். மகரிஷி ஸ்கூல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வருது. அதேமாரி இந்த வீட்டிலேருந்து உங்களுக்கு இன்னொரு ஸ்கூல் என்னன்னு கேட்டிங்கன்னா கார்த்தி வித்யாலயா. ஆமாங்க, கார்த்தி வித்யாலயா ஸ்கூலும் உங்களுக்கு ரொம்ப பக்கம். அது இல்லாமல் உங்களுக்கு எல்லா ஸ்கூல் வேனும் அந்த ஸ்ட்ரீட்டில் அவைலபிளாக இருக்குது. நிறைய வேன் வருதுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடில் உள்ள இந்த கோசிமணி நகர் வடக்கு பக்கம், கோசிமணி நகர் தெற்கு பக்கம். ஆமாம், தெற்கு பக்கத்தில் உள்ள இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான வீடு. 62 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 1054 சதுரடி லேண்டுங்க. Building பார்த்தீங்கன்னா 16 சதுரம் Building, South Facing இல் இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. நீங்கள் பார்க்குறது வந்து இது கார் பார்க்கிங் ஏரியா. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஆனால் ஸ்மால் கார் பார்க்கிங் தான். ஸ்விஃப்ட்டு அந்த மாரி ரேஞ்சு தான் நிப்பாட்ட முடியும். ஃப்ரண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி கேப்பில் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு கேப் கிடைக்குதுங்க. முன்னாடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. அதேமாரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு 2.5 அடி கேப்பில் ஸ்பேசியஸாக விட்ருக்காங்க. அந்த பக்கம் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. வெளியில் வாசலுக்கு தேவையான தண்ணி பிடிக்கிறதுக்கும் இந்த பக்கம் பைப்பு வந்துடுதுங்க. அதேமாரி இந்த பார்க்கிங்லேருந்து அந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 அடி கேப்பு, 1.5 அடி கேப்பில் ஒரு சின்ன சந்து வந்துடுது. வீட்டை சுற்றி காம்பவுண்டு மெயினாக தான். இப்போ எல்லா இடத்துலையும் காம்பவுண்டே இருக்க மாட்டேது. வீட்டை சுற்றி காம்பவுண்டு, ஸ்டெப்பு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து டீ குட்லேயே பண்ணி அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். அதாவது செட்டிமண்டத்தில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியல், ஓகேங்களா. 1054 சதுரடி, 1054 சதுரடி லேண்டு, 16 சதுரம் Building, South Facing உங்களுக்கு நோட்டடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹால் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக வென்டிலேஷனாக இருக்குது. ஹால் நல்லா ஸ்பேஸாக இருக்குது. அதேமாரி ஹாலு கீழே ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன். ஆமாம், கீழே வந்துடுதுங்க. அந்த பார்க்குறீங்களா, அந்த ஏரியாவில் வந்து கிச்சன் வந்துடுது. ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூம் வந்துடுது. இது வந்து common toilet, Indian washing machine point இந்த ஓரத்தில் கொடுத்துருக்காங்க. மேலேயும் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இருக்குது. மேலே வேணாலும் வச்சுக்கலாம், கீழே வேணாலும் வச்சுக்கலாம். Indian toilet with bathroom common இது. அதுமாரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம், ஃப்ளோர் டைல்ஸு வால் டைல்ஸ் எல்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம் இது. இதுலேயும் ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. விண்டோ வந்துடுது. விண்டோவுக்கு மேலே வந்து ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க்கெலாம் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லாப் எல்லாம் இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிச்சன் பார்த்துருவோம்.
ஹால்லேருந்து பார்த்தோன்னே ஃப்ரண்ட்டில் கிச்சன் வந்துடுதுங்க. கிச்சன் நல்லா இருக்குது. ஒரு கரெக்டாக ஒரு 2 ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு இந்த ஸ்பேஸ் உங்களுக்கு கேப்சர் பண்ணும். அதுமாதிரி கிச்சனில் வந்து ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. மேலேயும் வந்து லேப்டெல்லாம் இருக்குங்க. ஜாமா திங்ஸ் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி மோட்டரோட சுவிட்சு அது. ஆமாம், போர் போட்டிருக்காங்க. போரோட சுவிட்சு அது. இந்த சொன்னல அந்த ஃப்ரண்ட்லேருந்து காட்டும்போது இந்த 2.5 அடி சந்து இந்த வழியாக வந்துடுதுங்க. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், வேஸ்டேஜ் வாட்டர் எல்லாமே ஃபில்டர் ஆகி அங்கே சோக் பிட் போட்டிருக்காங்க. சோக் பிட்டில் போயிடும். இந்த பக்கம் வந்துடுதுங்க. அதாவது அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து கிச்சன் வழியாகவும் வெளில வந்துடலாம். உங்களுக்கு நல்ல வென்டிலேஷன் இருக்கும். ஏன்னா சுற்றிலும் காம்பவுண்ட் எடுத்துட்டாங்க, சுற்றிலும் கேப்பும் இருக்குது. இந்த பாருங்க, அங்கெல்லாம் வீடு வந்துருச்சு. குழந்தைங்களாம் விளையாடுது பாருங்க. பக்கத்துலலாம் வீடு இருக்குது. இந்த பக்கம் வீடு. அதாவது நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ண தேவையில்ல. பக்கத்து பக்கத்து வீடு வந்துருச்சுங்க. நல்ல ஒர்க்கெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. பில்டிங் நல்லா இருக்குது. வாங்க மாடியை பார்த்துருவோம். மாடியில் வந்து ஃப்ளோர் டைல்ஸ்லாம் போட்டு அதுமாரி ஹேண்டு வந்து எஸ்எஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ல இருக்குது ஹேண்டில். மாடி ஸ்டெப்பும் நல்லா இருக்குங்க. ஃப்ளோர் டைல்ஸும் நல்லா இருக்குது. கீழே ஒரு பெட்ரூம் பார்த்தோம், மேலே 2 பெட்ரூம் இருக்குது. ஆமாம், இப்போ மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃப்ரண்ட்டு ஒரு பெட்ரூம் வந்துடுது வித் அட்டாச்சு. ஆமாம், அந்த கார்னரில் attached. AC point also available. இந்த பக்கம் வந்து ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஃபுல் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லேப்ட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஆமாம், western toilet. Floor tiles, wall டைல்ஸ்லாம் பக்காவாக சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதுமாரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பால்கனி வந்துடுது. பால்கனி திறந்தோன்னே செம்ம காற்றுங்க. நல்ல வென்டிலேஷன் ஏரியா நல்லா இருக்குது. துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைடு இப்போ நல்லா டெவலப்பான ஏரியா. கண்டிப்பாக நம்பி வாங்கலாம். ஸ்கொயர் ஃபீட் வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். இப்போ ரீசெண்டாக கைட்லைன் வேல்யூவாக 1000 ரூபா போயிட்டுருக்குங்க. ஆமாங்க, அது கோயில். வீட்டிலேருந்து பார்த்தோன்னா ஆப்போசிட்டில் கோயில் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் கோயில், ரொம்ப பக்கம்தான். அடுத்த பெட்ரூமை பார்த்துருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த துபாய் ரெஸ்டாரண்ட் பேக் சைட்லேயே வந்து லேண்ட் ரேட்லாம் வந்து 2500, 3000, 3500, 4000 வரும் போதுங்க. இந்த ஒரு பெட்ரூமு, இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம், வெஸ்டர்ன் வேணாலும் வச்சுக்கலாம். இந்தியன் வேணால் மாற்றணுன்னாலும் மாற்றிக்கலாம். ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ் எல்லாம் பண்ணி பக்கவாக இருக்குது. ரூம் நல்லா பெருசாக இருக்குது. நல்ல பெரிய ரூம். அதாவது 3 பெட்ரூம் உள்ள வீடு, லோ பட்ஜெட்டு 62 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நெகோஷியல் வேறு, கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 1054 சதுரடி. நான் டிஸ்பிளேலே போட்டிருப்போம். 1054 சதுரடி லேண்டு. பில்டிங் வந்து 16 சதுரம், South Facing. அது மாடியில் இது ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கிரில் கேட்டு, சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. சேஃப்டி கிரில் கேட்டை ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்ல ஸ்பேசியஸாக ஒரு வென்டிலேஷனாக, அதாவது துணி காய போடுறதுக்கு, கொள்றதுக்கு, வத்த காய போடுறதுக்கு எல்லாம் இந்த பக்கம் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் நீங்கள் இதை ஒரு ரூமாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை மேலே கூட நீங்கள் ஷெட்டை போட்டு இந்த ஏரியாவை கவர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸ்க்கு. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மொட்டை மாடியை பார்த்துருவோம். வாங்க மொட்டை மாடியை பார்த்துருவோம். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு விற்கணுன்னாங்கன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. நல்ல முறையில் சிறந்த முறையில் விற்று கொடுக்குறோம். வாடகை வீடு, போக்கே வீடு ஏதேனும் உங்கள்கிட்ட இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை உங்கள் நண்பர்களுக்கு வாடகை வீடு, போக்கே வீடு வேணும்னாலும் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. இடம் புது வீடு வாங்குறதுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் கம்மியான பட்ஜெட்டில் நல்லா பண்ணித்தரோம். நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. நேரில் வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். அதாவது நீங்கள் புரோக்கர் மூலிமா பேசுகிறதோட டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி சிட்டிங்க அந்த அளவுக்கு விலை குறைச்சி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்க. ஃபுல்லு வீடு இருக்குது. மேலே வந்து ஃப்ளோர் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. கூலிங் வெதரிங் கோர்ஸ்லாம் போட்டு பக்காவாக மேலே டைலே போட்டிருக்காங்க. ஒர்க்கு நல்லா இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யார் வீடு வேணும்னு கேட்டாங்களோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Success karthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like.
Ah.
மறக்காம Success karthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.